Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். இந்த வருட இறுதிக்குள் கன்னிவெடி அகற்றும் பணிகள் நிறைவடையும் என வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles தெரிவித்துள்ளார். கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கை தொடர்பான விழிப்புணர்வுக்கான சர்வதேச தினத்தையொட்டி கிளிநொச்சி மத்திய கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நேற்றைய தினம் விசேட நிகழ்வும் கிரிக்கெட் போட்டியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிகழ்வில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, டக்ளஸ் தேவானந்தா ஆகியோருடன் வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸும் கலந்து சிறப்பித்துள்ளார். இதன்போது உரையாற்றிய வடக்கு மாகாண ஆளுநர், கன்னிவெடி அகற்றும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போது 2030ஆம் ஆண்டுக்கு பின்னரே இலங்கையை கன்னிவெடியற்ற நாடாக பிரகடனப்படுத்த முடியும் என்ற ஒரு நிலைப்பாடு எழுந்துள்ளதாகவும், எனினும் இந்த வருட இறுதிக்குள் பெரும்பாலான வகையில் கன்னிவெடி அகற்றப்பட்டு மக்கள் தங்களுடைய குடியிருப்புகளுக்குள் செல்லக்கூடிய நிலை ஏற்படும் என எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளார். இலங்கையில் கன்னிவெடி அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபடும் சர்வதேச அமைப்புகளுக்கும் இலங்கை இராணுவத்தினருக்கும் நன்றிகளை கூறிய ஆளுநர், மீள்குடியேற்றம் உள்ளிட்ட பல நடவடிக்கைகளுக்கு கன்னிவெடி அகற்றப்படாமை பாரிய சவாலாக காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் இலங்கையில் பெண்கள் முதன் முதலாக கன்னிவெடி அகற்றும் செயற்பாடுகளை வவுனியாவில் ஆரம்பித்தமையை நினைவுபடுத்தியுள்ளார். இந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ள பெண்களுக்கு தமது விசேட நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் ஆளுநர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மருதமடு அன்னையின் திருச்சொரூபம் மன்னாரிலிருந்து வெள்ளாங்குளம் ஊடாக யாழ் பேராலயத்திற்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. யாழ் மறை மாவட்டத்திற்கு நேற்றைய தினம் சனிக்கிழமை எடுத்து வரப்பட்ட திருச்சொரூபம் யாழ்ப்பாணம், தீவகம், இளவாலை, பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு மறைக்கோட்டங்களின் பகுதிகளுக்கும் எதிர்வரும் 30ஆம் திகதி வரையில் எடுத்து வரப்பட உள்ளது. இந்நிலையில் யாழ் ஆயரின் வேண்டுகோளுக்கு அமைவாக திருச்சொரூபமானது யாழ் மறை மாவட்டத்திற்கு எடுத்து வரப்பட்டுள்ளது. இந்த புனித நிகழ்வு மருதமடு திருத்தலத்திற்கு சென்று வர முடியாத அன்னையின் பக்தர்களுக்கு பெரும் ஆசிர்வாதமாகும் எனவும், மருதமடு அன்னையின் வருகையை தகுந்த ஆயத்தத்துடனும் பக்தி பூர்வமாக அனுஷ்டிக்குமாறும் கோரப்பட்டுள்ளது. நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.